வீட்டுக்கு பக்கத்துலயே அழகா குட்டியா ஒரு கிராமம் இருக்குன்னு சொன்னா விட்டுருவேனா? உள்ள நுழையும் போது இந்த வைக்கோல்லாம் வச்சு அந்த வீடுங்கெல்லாம் குட்டி குட்டியா பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருந்தது. இந்த வீடுங்க எல்லாம் ஃபார்ம் லேண்ட்ல இருக்கிறதுனால வீட்டை சுத்தி பாத்தீங்கன்னா இடம் தான் ரொம்ப பெரிய இடம். பக்கத்துல இருக்கிற வீட்டுல போய் பேசணும்னா கூட அஞ்சு நிமிஷம் நடந்தாதான் அவங்க வீட்டுக்கே போக முடியும் போல, அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருந்தது. டக்குன்னு பார்த்தா அங்கேயே டொமேட்டோ ஃபார்ம்னு ஒரு கடை இருந்தது. வெளியில எல்லாம் இந்த மாதிரி தர்பூசணியை நிறைய பாக்ஸ் பாக்ஸ்ல வச்சிருந்தாங்க. அதனால வண்டியை நிறுத்திட்டு உள்ள போய் இறங்கி பார்த்தா எல்லாமே குட்டி குட்டியா அப்படியே கூர் கூரா வச்சிருந்தாங்க. வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் எல்லாமே போட்டிருந்தாங்க. கடைக்கு வெளியிலேயே இவ்வளவு இருக்குதே, உள்ள போனா என்ன இருக்குன்னு உள்ள போய் பார்த்தா உள்ள எல்லாம் நிறைய ஃப்ரூட்ஸ். இங்கெல்லாம் வந்து அவங்க தோட்டத்துல காய்க்கிறத அப்படியே வந்து பறிச்சுட்டு வந்து வச்சிடுறாங்க. அதனால வந்து லோக்கல் ஐட்டம்ஸ்னு போட்டு அப்படியே பாக்ஸ்ல ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி இருந்தது. அங்க வரவங்க எல்லாருமே அழகா ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ்னு அப்படியே மொத்த மொத்தமா வாங்கிட்டு போயிடுறாங்க. இவ்வளோ காய்கறியும் பழத்தையும் இந்த மாதிரி கூர் கூரா பார்த்தோன்னா நமக்கு மனசு வருமா வாங்காம இருக்கு? அதனால எது தேவையோ அதுக்கு அளவா வாங்கிக்கிட்டேன். வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டிராக்டர்லாம் பார்த்தோன்னா என் பசங்க செம்ம ஹாப்பி. என் பையன் போய் ஓட்டி பார்ப்பேன்னு ஒரே இடம், இதுல ஏறுறது அதுல ஏறுறதுன்னு. அது மாதிரி அங்க வந்து இந்த கரடி பொம்மைலாம் அழகா பண்ணி பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்கவே வித்தியாசமாவும் ரொம்ப அழகாவும் இருந்தது.